கிருஷ்ணகிரி மாவட்டம் வி.மாதேப்பள்ளியில் தொழிலாளர் நல வாரிய சங்கம் மற்றும் உழவர் விவசாய சங்கத்தின் சார்பில் நலிவுற்ற ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மாநில தலைவர் தி.க. கிருஷ்ணன் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வி.மாதேப்பள்ளியில் தொழிலாளர் நல வாரிய சங்கம், உழவர் விவசாய சங்கம் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் வளர்க்கல்வி அறக்கட்டளை சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொழிலாளர் நல வாரியம் சங்கம், உழவர் விவசாய சங்கம் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் வளர்க்கல்வி அறக்கட்டளையின் மாநில தலைவர் தி.க. கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவின் போது கொத்தூர், நெடுசாலை, பந்திக்குறி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் மிகவும் ஏழ்மை நிலையில் வாழும் இருளர் பழங்குடி மக்கள் மட்டுமின்றி சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள மக்களுக்கு இலவசமாக வேஷ்டி, சேலை, பெட்ஷீட் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், பேனா, சில்வர் தட்டு, டம்ளர் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை சுமார் 500 பேருக்கு தி.க. கிருஷ்ணன் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த விழாவிற்கு சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் ஜெயராமன், பாதர் விஜயன் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகளான பாபு, சண்முகம், சுரேஷ், சீனிவாசன், முனிச்சந்திரன், பாக்யராஜ், திருமதி சுகுணா, திருமதி ரெஜினா உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.